அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் பாலை தினசரி குடிக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள்ல இருந்து தனித்துவமான ஆரோக்கிய கலவைகள் வந்து நிரம்பி இருக்குங்க. இந்த பாலை நீங்கள் தினமுமே வந்து குடிக்கிறதுனால ஒட்டுமொத்தமான உங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக வந்து அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தாய்ப்பாலுக்கு இணையான தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பாலில் ஒன்று அப்படின்னா தேங்காய் பால் தாங்க. அதாவது பசும்பாலுக்கு அடுத்து நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியது, ஆற்றல் தரக்கூடியது அப்படின்னா அது தேங்காய் பால் தான். இந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே வந்து இருக்குது. அதாவது விட்டமின் சி, இ மற்றும் பி காம்ப்ளெக்ஸ், இரும்பு, பொட்டாசியம், மக்னீசியம் இது மாதிரியான தாதுக்களும் கூட இருக்குது. குறிப்பாக இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்முடைய உடலுக்கு நிறைய நன்மை பயக்கும். கொழுப்பு அமிலங்களும் வந்து இருக்குது. ஸோ கொழுப்பு அமிலமும் பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு அமிலங்கள் தான் இருக்குது. அதனால் நம்முடைய நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை சிறப்பாக்கி ஆரோக்கியம், ஆற்றல் உற்பத்தியில் எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான பங்கை வந்து எடுத்து கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் அதிகப்படியான ட்ரைகிளிசரைடுகள் வந்து இருக்குது. இது ஒரு வகையான ஆரோக்கிய கொழுப்பு தான். எளிதில் ஜீரணிக்கக்கூடிய இந்த வகை கொழுப்பு நமக்கு ஆற்றலை வந்து வழங்குது. உடல் எடையை குறைக்க விரும்பக்கூடியவங்க தினசரி நீங்கள் தேங்காய் பால் குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதே போல் செரிமான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவங்க தேங்காய் பாலை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பாலில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்துக்கள், செரிமானங்கள் இது எல்லாமே வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து கரையும், கெட்ட கொழுப்புகள். ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இந்த கொழுப்பு அமிலங்கள், நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குடல்லையாக இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நல்ல ஒரு பாக்டீரியாக்களுடைய சமநிலையை வந்து ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இதில் ஃபைபர் வந்து நிறைய இருக்குது, செரிமானத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே போல் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடியது. இந்த தேங்காய் பாலை நீங்கள் தினசரி குடிச்சிட்டு வரும் பொழுது இந்த மாதிரியான மலச்சிக்கல் பிரச்சனையும் வந்து சரியாக போகும். அதாவது தேங்காயை சமைத்து சாப்பிடுவதை விட பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சையாக சாப்பிடக்கூடிய தேங்காயை தேங்காய் பால் எடுத்து நீங்கள் தினசரி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலும் சரி உள்ளமும் சரி ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் தேங்காய் பால் குடிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா மாட்டுப்பாலில் இருக்கக்கூடிய அந்த லாக்டோஸ் பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் கிடையாது. அதனால் லாக்டோஸ் வந்து ஒவ்வாமை இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு சிறந்த மாற்றுப்பாலாக தான் இந்த தேங்காய் பால் வந்து செயல்படுதுன்னே சொல்லலாம். அதனால் மாட்டுப்பால் அதை ஒவ்வாமை இருக்கக்கூடியவங்க குடிக்க மாட்டாங்க, அவங்க தேங்காய் பாலை வந்து குடிக்கலாம். குறிப்பாக இது ஒரு க்ரீம் அமைப்பில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான சமையல்களில் கூட தேங்காய் பாலை வந்து பயன்படுத்தலாம். மேலும் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகமாக்கி கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி, இரும்பு, துத்தநாகம் இது மாதிரியான விட்டமின்கள், தாதுக்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து அதிகரித்து கொடுக்குது.
ஸோ இதனால் நோய் எதிர்ப்பு மண்டலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயிரணுக்களுடைய உற்பத்தி நிறைய வந்து கிடைக்கும். நம்ம உடலுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையே வந்து மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்குன்னா அது தேங்காய் பாலுக்கு தான் உண்டு. அதே போல் எலும்புகளும் பார்த்திங்கன்னா வலுவாகும். ஏன்னா தேங்காய் பாலில் மெக்னீசியம், கால்சியம்லாம் நிறையவே இருக்குது. மெக்னீசியம், கால்சியத்தோட மட்டும் இல்லாமல் பாஸ்பரஸ் இது மாதிரியான தாதுக்கள் நிறைய இருக்கிறதுனால இது ஒரு வலுவான ஆரோக்கியமான எலும்புகளை வந்து பராமரிக்கிறதுக்கு அவசியமானதாக இருக்குது. போதுமான அளவு கால்சியம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எலும்பினுடைய அடர்த்தி வந்து குறையிறது, இல்லைன்னா வந்து வலுவிழப்புறது, இது மாதிரியான பாதிப்புகள் எல்லாமே வந்து தடுக்கப்படும். ஸோ எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நன்மைகளை கொடுக்குது. ஸோ ஒருத்தர் வந்து சீரான வாழ்க்கையை வாழணும், ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாழணும் அப்படின்னா தேங்காய் பால் தாங்க உணவில் சேர்த்துக்கணும். அதாவது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உங்களுடைய உணவில் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு சில சமயங்களில் பார்த்திங்கன்னா நேரடியாகவே எல்லாம் தேங்காய் பாலாகவே வந்து குடிப்பாங்க. இல்லைன்னா தேங்காயை வேறு என்னென்ன வழிகளில் சேர்த்துக்கலாமோ அந்த மாதிரி சேர்த்துப்பாங்க. ஸோ நீங்கள் தேங்காய் பால் வந்து என்ன மாதிரி சேர்த்துப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமுடிக்கு, சருமத்திற்கு இது எல்லாத்துக்குமே நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சருமத்தை அழகாக, ஆழமாக ஈரப்பதமாக்கக்கூடிய தன்மை இந்த தேங்காய் பாலுக்கு உண்டு. ஏன்னா சருமத்துக்கு மிகவும் பிரபலமானது அப்படின்னு தேங்காய் பாலை சொல்லுவாங்க. ஏன்னா ஈரப்பதம் மூட்டக்கூடிய திறன் இருக்குது, ஆரோக்கியமான கொழுப்புகள் இருக்குது, இயற்கை எண்ணெய்கள் வந்து நிறைந்தது தான் இந்த தேங்காய் பால். வறண்டு போனது, உதிர்ந்து விழக்கூடிய சருமத்தை வந்து ஊட்டமளிக்கிறது, மென்மையாக்குறது, மிருதுவாக்குறது, நீரோட்டமாக வச்சுக்கிறது, இது மாதிரி சரும அடுக்குகளுக்கு வந்து ஆழமாக வந்து ஊடுருவி போய் சருமத்தை வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் வந்து சரி பண்ணுது. அந்த ஈரப்பதம் இழப்பதை வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க. அதே போல் தேங்காய் பால் வந்து அலர்ஜியை வந்து அமைதிப்படுத்த கொடுக்கும். தேங்காய் பாலில் லௌரிக் அமிலம் இருக்குது. ஸோ இது அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கு பெயர் பெற்ற ஒரு கலவைன்னு சொல்லுவாங்க. மேற்பூச்சா நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இது எரிச்சலூட்டும் இல்லைன்னா வீக்கமடைந்த சருமத்தை ஆற்றி கொடுக்கும். அரிக்கிறது, தோல் அலர்ஜி, தடிப்பு, தோல், இது மாதிரி வெயிலில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான தன்மை இருக்குது. ஸோ உடனடியாக நிவாரணத்தை வந்து கொடுக்கும். குறிப்பாக வெப்பமான கோடை மாதங்களில் நீங்கள் தேங்காய் பாலை அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். மேக்கப் போடக்கூடியவங்க மேக்கப் ரிமூவராக கூட இந்த தேங்காய் பாலை வந்து பயன்படுத்திக்கலாம். ரசாயனம் நிறைந்த மேக்கப் ரிமூவர்களுக்கு இயற்கையான பயனுள்ள ஒரு மாற்றான ஒரு விஷயத்தை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னா அது தேங்காய் பால் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது எண்ணெய் பசை கொண்ட ஒரு நிலைத்தன்மையை வந்து பெற்றிருக்கு. அதனால் இதை நீங்கள் வச்சு கூட உங்களுடைய மேக்கப் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆல்கஹால் சார்ந்த ரிமூவர்களை வந்து யூஸ் பண்ணாமல் இது மாதிரி சருமத்துக்கு நன்மை தரக்கூடிய இயற்கை எண்ணெய்களை வந்து பெற்றிருக்கக்கூடிய இந்த தேங்காய் பாலை பயன்படுத்துங்க. சருமத்தை நீரோட்டமாக வந்து வச்சுருக்கும். ஈஸியாக வந்து நமக்கு சருமத்தில் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும். அதே போல் இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு ஒரு கண்டிஷ்னராக வந்து இந்த தேங்காய் பாலை பயன்படுத்தலாம். Thengai paal பார்த்திங்கன்னா கூந்தலுடைய நன்மைக்கு ரொம்ப முக்கியமானது. இயற்கையான கண்டிஷ்னராக வந்து செயல்படும். இது முடியில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து மென்மையாக்கி கொடுக்கும். ஸோ முடியில் இருக்கக்கூடிய சிக்கலை எல்லாமே வந்து நீக்கி கொடுக்கும். ஒரு பளபளப்பை வந்து மீட்டு கொடுக்கும். ஒரு நல்ல வந்து ஹேர் பார்க்க ஷைனிங்காக இருக்கும். ஸோ Thengai paal கூந்தலுடைய தண்டுகளை வந்து மூடி ஈரப்பதத்தை பூட்டி முடி உதிர்றதை வந்து தடுக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து தலைக்கு வந்து தேங்காய் பாலை பயன்படுத்துங்க. Thengai paal பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி கொடுக்குது. அதே மாதிரி எடை மேலாண்மைக்கும் உதவியாக இருக்குது. சமையலுக்கு பயன்படக்கூடிய பல்வேறு விதமான வகைகளில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தலாம். அழகு நன்மைகள்லேருந்து மூளை ஆரோக்கியம் வரை Thengai paal வந்து நமக்கு நிறைய வகைகளில் வந்து ஊட்டச்சத்துக்களையும் நன்மைகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுன்னே சொல்லலாம். சருமம் பளபளப்பாக இருக்கணும், பளபளப்பான கூந்தல் வந்து வேணும் அப்படின்றவங்க எல்லாருமே வந்து Thengai paal எடுத்துக்கோங்க. அதே போல் தேங்காய் பாலை வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது வெகு விரைவிலேயே பசியை வந்து அடக்கிடும். ஸோ அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா தேங்காய் பாலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து தான். செலினியம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆக்சிஜனேற்ற தடுப்பான். இந்த செலினியம் தேங்காய் பாலில் அதிகமாகவே இருக்குது. அதனால் கீழ்வாதம் இருக்கக்கூடியவங்க கூட இதை நீங்கள் சாப்பிடலாம், நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரத்த கொதிப்பு இருக்கக்கூடியவங்களாம் அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? பொட்டாசியம் கலந்த உணவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை ஏற்படாமல் வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா பொட்டாசியம் உடம்புல இருக்கக்கூடிய ரத்த கொழுப்பினுடைய அளவை வந்து குறைக்கும். இந்த பொட்டாசியம் பார்த்திங்கன்னா அதிகமாக தேங்காய் பாலில் இருக்கிறதுனால நீங்கள் தேங்காய் பாலை தாராளமாக எடுத்துக்கலாம். தேங்காய் பாலில் உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றலை உறுதி வந்து பண்ணி கொடுக்கும். அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி இருமலை கூட விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த தேங்காய் பாலுக்கு இருக்குது. மேலும் இந்த தேங்காய் பாலில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது. உடலுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பை வந்து வளப்படுத்தி கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய புரோஸ்டேட் சுரப்பினுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி ஜிங்க் வந்து முக்கிய பங்கு எடுத்துக்குது. இது புற்றுநோய் அணுக்களுடைய செயல்பாடுகளை கூட குறைக்குதுங்க. நீங்கள் தேங்காய் பாலை எடுத்துக்கும் பொழுது புற்றுநோய் அபாயம் கூட வந்து தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆரோக்கியமாக நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த Thengai paal ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு நிறைய வகைகளில் நன்மையை கொடுக்கக்கூடியது அப்படின்னா Thengai paal தாங்க. இந்த தேங்காய் பாலை எடுத்துக்கும் பொழுது ஆண்மை குறைபாடுகள் கூட வந்து சரியாக போகும். அதுக்கான வல்லமை இந்த தேங்காய் பாலில் இருக்குது. ஏன்னா வெறும் வயிற்றுல தினமும் இந்த பாலை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு பிரச்சனையும் தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வயிற்றில் இரைப்பை இல்லைன்னா முன் சிறுகுடல் உட்புற சுவரில் ஏற்படக்கூடிய புண்ணு, அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சில சமயங்களில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், பதட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் அமிலம் வந்து அதிகமாக சுரக்கும். இதனால் கூட வயிற்றுல புண்கள் வந்து ஏற்படும். அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ வயிற்றுடைய மேல் பகுதியில் எரிச்சல் அல்லது வலி, நெஞ்செரிச்சல், மலத்தில் ரத்தம் இல்லைன்னா கருப்பு நிற மலம், இரத்த சோகை, தலை சுற்றல், இது மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா அல்சர் பிரச்சனை இருப்பதற்கான அறிகுறிகளாக தான் இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த பிரச்சனையில இருந்து விடுபடணும் அப்படின்னா வரும் முன்னே வந்து தற்காத்துக்கிறதுக்காக நீங்கள் தேங்காய் பாலை வந்து ஒரு மருந்தாகவே பயன்படுத்திக்கலாம். ஸோ வாரத்திற்கு ஒரு முறை நீங்கள் தேங்காய் பாலை வந்து குடிக்கும் பொழுது இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து தடுக்கப்படுது. ஸோ உடலில் வந்து நல்ல ஒரு பலம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வந்து தேங்காய் பாலை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நம்முடைய உடலுக்கு நிறைய பலம் கொடுக்கக்கூடியது தான். இப்படி 10 நாள் மட்டும் இந்த தேங்காய் பாலை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நலமோடு வந்து வாழ முடியும். ஸோ இந்த பதிவோட தேங்காய் பாலை பற்றி நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.